அரண்மனைக்குள்ளே போன வந்தியத்தேவன் பெரிய பழுவேட்டரையர் வந்துட்டாரான்னு விசாரிக்கிறான். இன்னும் வரலன்னு அவருக்கு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அவருக்கு எப்படியாவது அவர் வரத்துக்குள்ளார அந்த ஓலையை வந்து மகாராஜாட்ட தரணும்னு முடிவு பண்ணுறாரு. அதற்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கிறாரு. வந்தியத்தேவனுடைய மூளையில் ஒரு யோசனை உதயமாகுது. அவன் முகத்திலிருந்து அந்த கவலை வந்து மறைஞ்சு போகுது. குறும்பு புன்னகையும் குதூகல மகிழ்ச்சியும் உருவாகுது. சக்கரவர்த்தியோட அரண்மனையை அணுகுவதற்கு அவன் அதிக நேரம் அலைய வேண்டியிருக்கவில்லை. பெரிய கொடியை உடைய ஒரு பெரிய அரண்மனையை பார்க்குறான். அப்போ அதுவாக தான் இருக்குன்னு அவன் ஒரு முடிவு பண்ணிடுறான். விரைவிலேயே அரண்மனை முகப்பை அடைஞ்சிட்டான். எவ்வளோ பெரிய அரண்மனை, தேவலோகத்தில் தேவேந்திரனுக்கு இருக்கிற மாதிரி இருக்கேன், உஜ்ஜயின் நகரத்து விக்ரமாதித்தனுடைய அரண்மனையை போலவா இருக்குது அப்படின்னு வியந்து நிற்கிறான். அப்போ அந்த முன்வாசல் மண்டபத்தூண்களில் செய்திருக்கும் சிற்ப வேலைகள் அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு தூணிலும் செதுக்கி வைக்கும் குதிரை முன்கால்களை தூக்கி கொண்டு பாய்வது போல் இருக்குது. அரண்மனை அடைவதற்கு பல பாதைகள் பல திசைகள்லேருந்து நாலு திசையிலேருந்து இருந்தது. ஒவ்வொரு பாத முடியிலும் 2 குதிரை வீரர்களும் ஒரு காலாள் வீரரும் நிற்கிறாங்க. அவர்கள்ட்ட போய் நின்று பேசாமல் மக்கள் தூரಕ್ಕೆ நின்று பார்த்துட்டு அப்படியே திரும்பி போகிறாங்க. ஒரு சிலர் வந்து அவர்கிட்ட வந்து நின்று அரண்மனை முகப்பு வரைக்கும் பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ அதிக நேரம் கூட்டம் இருந்தால் வீரர்கள் வந்து கையால் சமிகை செஞ்சு அவங்களெல்லாம் போக சொல்கிறாங்க. கூட்டம் கூடியதை விரைந்து பேசாமல் காதோடு மெல்ல மெல்ல பேசிக்கிறாங்க. வந்தியத்தேவன் மற்றவங்கள மாதிரி இல்லாமல் தயக்கமே இல்லாமல் வேகமாக முடுக்காமல் போகிறான். அரண்மனை காவலர் நெருங்கினான். உடனே இரு குதிரைகளோட முகத்தோட முகம் உராயும்படி வழிமறித்து நின்றன. அதாவது அந்த வாசலில் இருந்த காவலர்கள் வழிமறித்து நிற்கிறாங்க. குதிரையில் மேற்ந்தவர் வந்து கீழே இறங்கி அவருடைய வேல்களை முனையோட முனை பொருத்தி வழி அடைக்கிறது. வந்தியத்தேவனுடைய மந்திர மோதிரத்தை நீட்டுறான். அதை பார்த்தோன்னே வீரர்கள் முடுக்கும் பெருமிதமும் அடங்குது. ஒருத்தர் பின் ஒருத்தர் 3 பேர் மோதிரத்தை உத்து பார்க்குறாங்க. சரி, வழிவிடுங்கள் என்று ஒருவன் வழிவிட்டான். வந்தியத்தேவன் முடுக்குள் நடந்து சென்றான். ஆனாலும் என்ன பலன்? இனி எத்தனை காவல் உள்ள இருக்குமோ தெரியலையே. சிறிய பழுவேட்டரையர் எங்கே இருக்காரோ, எப்படி விசாரிக்கிறது, யாரிடம் கேட்பது? சிறிய பழுவேட்டருடைய அனுமதி இல்லாமல் சக்கரவர்த்தியை பார்க்க முடியாது. இந்த பெரிய விஸ்தாரமான அரண்மனையில் நோயாளியாக இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி எந்த இடத்துல இருக்காரோ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பல யோசனையோடு நடந்து போகிறான். தனக்கு பின்னால் சிலர் கூட்டமாக ஒரு அறிந்த வந்தியத்தேவன் திரும்பி பார்த்தான். ஆமாம், 10-15 பேர் கும்பலாக வந்து காவலர்கள் நிற்கிறாங்க. அவர் உயர்ந்த பட்டு பீதாம்பரங்கள் தரித்திருந்தாங்க. முத்து மாலைகள், மகரக்கண்டிகள், காதில் குண்டலங்கள் அணிஞ்சிருந்தாங்க. சில நெற்றியில் திருநூறு மற்றும் சந்தனம் குங்குமம் செவ்வாது போட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தா புலவர்கள் போல இருக்காங்க. நான் புலவர்கள் கூட்டத்தோடு தான் அப்படின்னு மறுகணமே அவன் தெரிஞ்சுக்கிறான். காவல் ஒருத்தன் வந்து இந்த காவல் காக்கிறதுல ஒருத்தன் வந்து சொல்கிறான், அவருடைய தலைவனாக இருக்கணும், கவிராயர்கள் வந்திருக்காங்க, வழிவிடுங்கள் என்று சொன்ன உடனே ஒரு வீரனை பார்த்து, சின்ன பழுவேட்டரையர் ஆஸ்தான மண்டபத்தில் தான் இருக்கார், அவரை கொண்டு போய் விடு அப்படின்றான். புலவர்கள் ஏதாவது பரிசு கிடைச்சா போகும்போது இந்த வழியாக திரும்பி போங்க, பரிசு கிடைக்காட்டா வேறு வழியாக போயிருங்க அப்படின்னு ஒருத்தன் நக்கலாக சொல்கிறான். இதை கேட்டு எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. சற்று இந்த சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்த வந்தியத்தேவன் பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி இருந்தது. இந்த புலவர்களுடைய போனால் சிறிய பழுவேட்டரையர் இருக்கும் இடத்துக்கு போய் சேரலாம், யாரையும் வழிக்கு விசாரிக்க வேண்டியதில்லை, பிறகு நம்ம சாமர்த்தியம் இருக்கிறது என்று அதிர்ஷ்டம் இருக்குன்னு அவன் யோசிச்சுக்கிட்டு அந்த புலவர் கூட்டத்தோடையே சேர்ந்து போகிறான்.